kovai மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட தெற்கு சட்டமன்ற தொகுதி பெரியகடை வீதி பகுதி இரண்டு திமுக எண்பதாவது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட வார்டு பொது உறுப்பினர்கள் கூட்டம் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவில் தெற்கு சட்டமன்ற தொகுதி பெரியகடை வீதி பகுதி இரண்டு பகுதி கழகம் எண்பதாவது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் எண்பதாவது வட்டக்கழக செயலாளர் நா தங்கவேலன் தலைமையில் எண்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் பொது சுகாதார குழு தலைவர் பே மாரிச்செல்வன் முன்னிலையில் செட்டி வீதி பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் kovai மாநகர் மாவட்ட செயலாளர் nakarthick எக்ஸமல்லி அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் கழக தீர்மான குழு இணை செயலாளர் பி நாச்சிமுத்து, மாநகர் மாவட்ட துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், தலைமை கழக பேச்சாளர் kovai சம்பத், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ச கார்த்திகேயன், பெரியகடை வீதி பகுதி இரண்டு பகுதி செயலாளர் வி ஐ பதுருதீன், பெரியகடை வீதி பகுதி ஒன்று செயலாளர் market M Manoharan, N J Murugesan, Muthumurugan, வழக்கறிஞர் முனீர், வி ஹெச் விஜயன், ஆ கண்ணன், கராத்தே ராஜேஷ், வானவன் மணிகண்டன், சந்துரு, இளைஞர் அணி லாரா பிரேம்தேவ், இப்னு மசூது, வழக்கறிஞர் சந்திரன், பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், B L A two booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், எண்பதாவது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
நமது எண்பதாவது வட்டக்கழகத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கும் இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய எனது மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் கார்த்திகண்ணன் அவர்களே.
பல முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக நான் நிச்சயமாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Garuda Voice.